வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தொடர்ந்து மல்லியை பற்றி நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். நான் நேற்று வந்து துளிருக்கு வந்து தெளிவாக நான் வந்து மருந்து சொல்லியிருந்தேன், என்ன மருந்து நாங்கள் அடிக்க அடித்தேன் அப்படின்னு. இப்போ நான் நாளைக்கோ இல்லை நாளை மறுநாள், அதாவது வெனஸ்டே ஆர் தேர்ஸ்டே, வரும் புதன் வியாழன் வரும் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மருந்து தான் தெளிக்க போகிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா மவுண்டோ, எஸ்கிராட்டே, ரொனோஃபின்னு, எக்கலாஸு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூச்சி புழு எல்லாத்துக்கும் சேர்ந்து, அதாவது அனைத்து வகையான பூச்சிக்கொல்லிகளுக்கு அந்த நான்கு மருந்து போதுமானவை. அதில் வந்து மவுண்டோ வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு பத்து கிராம் போடுங்க. மீண்டும் சொல்கிறேன், மவுண்டோ மற்றும் பத்து லிட்டருக்கு பத்து கிராம், ரொனோஃபின் வந்து பத்து லிட்டருக்கு பதினஞ்சு கிராம், எக்லாஸ் வந்து பத்து லிட்டருக்கு பதினஞ்சு கிராம், பதினஞ்சு எம்எல். அதேமாதிரி எக்ஸ்கராட்டே வந்து பதினஞ்சு எம்எல், பத்து லிட்டருக்கு பதினஞ்சு எம்எல் போதும். அல்லது பத்து லிட்டரு வாட்டருக்கு இருபது எம்எல். ஆனால் மவுண்டோ மற்றும் பத்து லிட்டருக்கு பத்து எம்எல். இது மட்டும் நீங்கள் வந்து தெளிவுபடுத்திக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நியோ பொட்டாஷ், என்இஓ பொட்டாஷ் இது போட்டிருக்கேன். நாற்பத்தி எட்டு கிராம் ஒரு பாக்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூபா வரும். இதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பத்து லிட்டருக்கு பத்து கிராம் போடுங்க ஒரு டேங்குக்கு. அல்லது நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நூறு ஒரு ஹண்ட்ரட் லிட்டர் வாட்ரு கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதனுடைய உங்கள் இது பொறுத்து. ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம் கூட தேவையில்லை. ஏன்னா விலை வந்து அதிகம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு அஞ்சு ஒரு கிராம் கூட வேண்டாம், பாயிண்ட் ஃபைவ் கிராம் அப்படி போடுங்க. பத்து லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிராம் போடுங்க. அப்படி போட்டால் தான் கொஞ்சம் விலை கட்டுப்படியாகும். நிறைய பொட்டாஷ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூ வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது, பூ நல்லா வருது, பொட் மொட்டு வந்து நிறையா வருது, இதெல்லாம் நிறையா வருதுங்க. இப்போ நம்ம வந்து துளிர் மருந்து அடித்து அடுத்த நாள் கூட நம்ம அடிக்கலாம். ஆனால் துளிர் மருந்தும் பூச்சி மருந்தும் ஒரே நாளில் வந்து தவிர்க்கலாம். ஆனால் அடிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பூச்சி மருந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து துளிருக்கு மருந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்னுடைய கணிப்பு வந்து அப்படி சரிப்பட்டு வராது அப்படின்னு தான் என்னுடைய கணிப்பு. நான் அப்படி பண்ணுறதும் இல்லை. ஒரு நாள் தள்ளி அடிக்கலாம். இன்றைக்கி துளிருக்கு நேற்று நான் வந்து பாருங்கள், நேற்று வந்து துளிருக்கு மருந்து அடித்தேன். அடிச்சுட்டு நான் இன்றைக்கி கேப் போட்டிருக்கேன். டியூஸ்டே, வெட்னஸ்டே ஒரு நாள் கேப் விடுவேன். மறுபடியும் நான் வந்து வியாழக்கிழமை நான் மருந்து அடிப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மருந்து அடிப்பேன்.
இந்த மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஒரு நான் ஏன்னு கேட்டிங்கன்னா துளிருக்கும் பூச்சியும் ஒன்றா சேர்த்து அடிக்க வேண்டாம், தனித்தனியாக பிரித்து அடிங்க. அப்போ தான் செடிகளுக்கு வந்து கண்டினியூஸாக டோஸ் போயிட்டே இருக்குது மருந்து. செடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ச்சி காட்டுது, அதிகமாக பூ கொண் பூ கொடுக்குது. இந்த மழை காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருசாக எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. ஏன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை பெஞ்சது ரெண்டு நாள் மழை இல்லை, மூணாவது நாள் மழை பெய்யுது, அப்புறம் ஒரு மூணு நாள் மழை இல்லை, அப்புறம் மழை பெய்யுதுன்னா மல்லி வந்துடும். ஆனால் கிளைமேட்டும் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, மேகமூட்டமாக. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து காலையில் ஆரம்பித்து இரவு முழுவதும் பார்த்திங்கன்னா கனமழையும் கிடையாது, லேசான மழையும் கிடையாது. ஒரு மாதிரி மழை பெஞ்சிக்கிட்டே தொடர் மழை மழை விழுந்துக்கிட்டே இருக்குன்றதுனால மல்லிக்கு வந்து சூரியன் கொஞ்சம் வெப்பம் கொஞ்சம் வேணும். அது இருந்தால் தான் மல்லி வந்து நம்ம வெடித்து பூவாக மாறும். இல்லாட்டி ஒரு மாதிரி சுணங்கி போய் தான் கிடக்கும். அறுவடை நீங்கள் ஐம்பது கிலோ அறுவடை பண்ணுற இடத்துல ஒரு எட்டு கிலோ பத்து கிலோ வந்தாலே அது ஒரு பெரிய ஒரு சாதனை தான். ஏன்னா ரேட்டும் சும்மாலாம் போகலைங்க, நல்லா தாறுமாறாக போயிட்டுருக்குது ரேட்டு. இன்றைக்கி ரேட்டு நான் வந்து விசாரித்த வரைக்கும் ஒரு எழுநூறு எட்நூறுபா போகுதுன்றாங்க. பட் எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா தெரியல. ஏன்னா நான் மதியமாக தான் விசாரித்தேன், காலையில் ரேட்டு தெரியல எனக்கு. அந்த மாதிரி இப்போ மல்லியோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் போயிட்டுருக்கு. கடையில் கேட்டாக்கா அடுத்த மாதம் நவம்பர் இறுதி வாக்கு வரைக்கும் ரேட்டு வந்து ஐநூறுரூபா குறையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்கிறது வந்து பார்த்தா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ இது முகூர்த்த நாட்கள் வருதுன்றாங்க. ரெண்டாவது ம மார்க்கெட்டுக்கு மல்லி வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு வர்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ரேட்டு வந்து இப்படி இருக்கும், ஐநூறுரூபா அறநூறுபா கீழே குறையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. ஏன்னா டிமாண்ட் அதிகமாக இருக்குது, அதனால் ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ இந்த ஒரு இந்த ஒரு நாற்பது நாளைக்கு நமக்கு எவ்வளோ நம்ம பூ நம்மளால் கொண்டு வந்து அறுவடை கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்தோம்னா நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு இந்த நாற்பது நாளில் வந்து நல்ல ஒரு நிகர லாபம் வந்து நம்ம கிடைக்கும். என்ன ஒரு சிக்கல்னா அடுத்து ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வந்து தொடர்ந்து மழை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னும் புயல் வந்து இருபத்தி நாலாந்தேதி இருபத்தி அஞ்சாந்தேதி சொல்லியிருக்காங்க, த கடை கரை கடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் மழை இருக்கும். இன்னொரு த்ரீ ஃபோர் டேஸ் நம்ம வந்து வேறு வழியே இல்லை, அதை நம்ம வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் நம்ம மருந்து வந்து கொஞ்சம் கேப் கிடைச்சா அடிச்சு விட்றலாம். ஏன்னா மருந்து அடிக்காமல் நம்ம விட்டாலும் அதுவும் ஒரு பேராபத்து. ஏன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக இது வந்துடும், பூச்சி தொல்லை வந்துடும். அதனால் நம்ம ஒரு லேசாக ஒரு மருந்து நம்ம தெளிக்கிறது தான் நல்லது. அதான் வந்து ஒரு ச சிறப்பான ஒரு முறையும் கூட.
அந்த மாதிரி பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து நமக்கு வந்து ஒரு நிகர லாபம் இந்த இந்த ஒன்றரை மாதத்தில் வந்து கிடைக்கும். ரேட்டு வந்து அப்படி ஒரு தாறுமாறான ரேட்டு போயிட்டுருக்குதுங்க. நல்ல ரேட்டு போயிட்டுருக்கு. இந்த மருந்து வந்து நல்ல சிறப்பான மருந்து. எக்லாஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு லிட்டரே வந்து எட்நூறுபா தான் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி வரும். இதுவும் கம்மி தான் ரேட்டு வரும். மவுண்ட்டை மட்டும் கொஞ்சம் விலை கூட வருங்க. கால் லிட்ரு ஆயிரரூபா அது. அதனால் வந்து அதனோட விலை வந்து அதிகம். ரொனோஃபின் கூட விலை அதிகம். அதே மாதிரி எக்ஸ்கிராட்டு கூட விலை அதிகம். இந்த மாதிரி மருந்துகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுன காரணத்தினால கொஞ்சம் பார்த்து, ஏன்னா ஒரு டைம் இந்த மழை காலத்தில் வந்து இந்த மருந்து அடித்தா தான் கொஞ்சம் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. இல்லைன்னா என்ன வரும்னா உடனே பூச்சி தாக்குதல் வந்து மொக்கு புழு தான் ரொம்ப அதிகமாக இந்த செடிக்கு வந்து பேராபத்து கொடுக்கும். அதனால தான் அந்த மருந்து வந்து இந்த மருந்து நீங்கள் தெளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த பெரிய பிரச்சனைலேருந்து நீங்கள் வந்து நம்ம மீட்டு மீண்டு வந்துடலாம். தோட்டத்தில் பிரச்சனை இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கஷ்டம். அது எப்போ நீங்கள் பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே பிரச்சனை வந்துடும். மல்லிகை பொறுத்தவரைக்கும் அதான் ஒரு பெரிய பிரச்சனை. அதனால தான் நான் எப்போயுமே நான் சொல்கிறேன், அந்த ஒரு நம்ம தமிழில் நல்லா சிறப்பான வார்த்தை நான் அடிக்கடி சொல்லுவேன், அந்த நிறைய வீடியோலாம் சொல்லியிருக்கேன், வருமுன் காப்போம். அது not only for the agriculture. இது வந்து நம்ம வாழ்க்கையில் எல்லா தத்துவங்களுக்கும் எல்லா விஷயத்துக்கும் வருமுன் காப்போம். வருமுன் யோசிப்பதும் நல்லது, வருமுன் அதை காப்பதும் நல்லது, வருமுன் நாம் அதற்கான ஆயத்தமாக இருக்கிறதும் நல்லது. ஏன்னா எல்லாமே நம்ம வந்து ப்ரீ பிளான்டாக இருக்கணும். இயற்கையை முரண்பட்டு நம்மளால் வாழ முடியாது. ஆனால் இறைவன் நமக்கு வந்து ஒரு ஆறாவது சென்ஸ் கொடுத்துருக்கான் அப்படின்னா அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். இறை நம்பிக்கையோடு அதை பயன்படுத்தும் போது நிச்சயமாக எல்லாமே வெற்றி அடையலாம். நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க.